வணக்கம் மக்களே. ஸோ உங்களுடைய நாளை எப்படி தொடங்கலாம், அதாவது ஆரோக்கியமான நாளின் தொடக்கத்திற்கான வெறும் வயிற்றிற்கான சிறந்த உணவுகள் என்னென்ன அப்படின்றதான் பார்க்க போகிறோம். ஸோ வந்து கண்டிப்பாக நம்மளுடைய நாளை ரொம்ப ஆரோக்கியமான உணவுடன் தொடங்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. வெறும் வயிற்றில் நாம் சாப்பிடக்கூடிய உணவுகள் தான் நமக்கு வந்து நன்மைகளை ஏற்படுத்தும். அப்படிப்பட்ட உணவுகள் என்னென்ன அப்படின்றதான் நம்ம இந்த ஒரு பதிவில் பார்க்க போகிறோம். நம்ம சேனலை நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு சைடில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. இது போன்ற பல விஷயங்கள் ஆரோக்கியமான தகவலை தினந்தோறும் பார்க்கலாம். ஸோ முதல் விஷயம், புதிய பழங்களில் வைட்டமின்கள், தாதுக்கள் மற்றும் ஆக்சிஜனேற்றங்கள் போன்ற அத்தியாவசிய ஊட்டச்சத்துக்கள் நிறைய இருக்குது. அவை வந்து நீர் நிறைந்த ஒரு ஊட்டச்சத்துக்களை வந்து கொண்டிருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. செரிமானத்திற்கு சுத்தமாக வந்து பயன்படுது. நார் சத்து உங்களுடைய ரத்தத்தில் எவ்வளோ வந்து பார்த்திங்கன்னா விரைவான சர்க்கரை வந்து நுழைக்கும்னு தெரியுமா? ஸோ வந்து அதனால் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் ரத்த சர்க்கரை நோயால் வந்து அவதிப்படுறீங்கனாலையும் பிரச்சனை கிடையாது. நீங்கள் இந்த மாதிரியான பழங்களுடன் வந்து தவிர்க்கலாம் இந்த மாதிரியான நோய் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ வந்து கண்டிப்பாக நீங்கள் இதை பயன்படுத்தணும். ஸோ அடுத்த விஷயம் வந்து பார்த்திங்கன்னா தயிர். சாதாரண தயிரில் உங்களுடைய குடலுக்கு உதவியாக இருக்கக்கூடிய ப்ரோபயாட்டிக்கள் வந்து பார்த்திங்கன்னா காணப்படுது. அவை வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ஆரோக்கியமானது அப்படின்னு சொல்கிறாங்க. அவை உங்களுடைய குடலில் உள்ள சரியான பாக்டீரியாக்களின் நிலைத்தன்மையை வந்து பராமரிக்குது. இது செரிமானத்திற்கு உங்களுடைய குடலை ஆரோக்கியமாக வைத்திருப்பதற்கும் முக்கியமானது அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ வந்து தயிர் சாப்பிட்றது உங்களுடைய செரிமானத்தை அதிகரிக்கும், உங்களை வந்து பார்த்திங்கன்னா நோய் எதிர்ப்பு மண்டலத்தை நிரப்புகிறது மற்றும் உங்களுடைய மனநிலையை உயர்த்தும். எனவே தயிர் பெரும்பாலும் வெறும் வயிற்றில் சிறந்த உணவாக இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்த விஷயம் வந்து பார்த்திங்கன்னா ஓட்ஸ். ஓட்ஸ் வந்து அதிக நார்சத்து மற்றும் நீண்ட கால ஆற்றலை வழங்கக்கூடிய திறன் காரணமாக வெறும் வயிற்றில் சிறந்த உணவாக வந்து பார்த்திங்கன்னா சேர்த்துக்கொள்ளலாம் அப்படின்றாங்க. ஓட்ஸில் கரையாத நார்சத்து இருக்குது. இது உங்களுடைய வயிற்றில் ஜெல்லாக மாறி உங்களுடைய இரத்த சர்க்கரை அளவை சீராக வைத்திருக்குது. ஓட்ஸில் பீட்டா குளுக்கன்ஸ் எனப்படக்கூடிய ஒரு தனித்துவமான நார்சத்து இருக்குது. இது கொழுப்பை குறைக்க உதவுகிறது மற்றும் இதய நோய் அபாயத்தை வந்து குறைக்கிறது. மற்றும் வெறும் வயிற்றில் மற்றொரு சிறந்த உணவுன்னு கூட சொல்கிறாங்க. அதனால தான் காலை எழுந்த உடனே இந்த மாதிரியான விஷயங்களை எடுத்துக்கணும். ஓட்ஸ்லாம் வந்து கண்டிப்பாக நம்ம எடுத்துக்கலாம். இதில் வந்து நற்குணங்களும் இருக்குது, நார்சத்தும் இருக்குது, ஆன்டி ஆக்சிடென்ட் போன்ற பல விஷயங்கள் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்த விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா முட்டை. முட்டை உங்களுடைய உடலுக்கு தேவையான அனைத்து முக்கிய புரதங்களும் வந்து காணப்படுது. எல்லாவற்றுக்கும் மேலாக அவை உங்களுடைய தசை திசுக்களை வளரவும் சரி செய்யவும் உதவுது. இதில் வந்து வைட்டமின் டி இருக்குது. இது எலும்புகள் மற்றும் உங்களுடைய நோய் எதிர்ப்பு அமைப்புக்கு நல்லது. மற்றும் கோலின் இது மூளை ஆரோக்கியம் மற்றும் செயல்பாட்டுக்கு உதவுகிறது அப்படின்னு சொல்கிறாங்க. அதனால் ஒரு நாளைக்கு வந்து ஒரு மனுஷன் வந்து பார்த்திங்கன்னா மூன்றிலிருந்து நான்கு முட்டைகளை எடுத்துக்கலாம், தவறே கிடையாது. நீங்கள் வேக வைத்து சாப்பிட்றது இன்னுமே நல்லது அப்படின்னு சொல்கிறாங்க. முட்டையில் வந்து நாட்டுக்கோழி முட்டையெல்லாம் கூட அதிகமான நற்குணங்களை கொண்டுள்ளதாக வந்து சொல்கிறாங்க. ஸோ வந்து கண்டிப்பாக நீங்கள் ஸ்கிப் பண்ணாமல் முட்டையை வந்து வெறும் வயிற்றில் எடுத்துக்கலாம் அப்படின்றாங்க. அடுத்த விஷயம் வந்து கொட்டைகள் மற்றும் விதைகள். ஆரோக்கியமான கொழுப்புகள், புரதம் மற்றும் நார்ச்சத்து கொட்டைகள் மற்றும் விதைகள் ஆகியவற்றை உங்களுடைய காலை உணவில் இருக்க வேண்டும். அவற்றை உண்பது உங்களுடைய முழுமையின் உணர்வை வந்து அனுபவிக்க வந்து அனுமதிக்குது. எனவே நீங்கள் குறுகிய காலத்தில் அதிகமாக உட்கொள்ளும் வாய்ப்பு வந்து குறைந்து கொட்டை மற்றும் விதைகளில் உள்ள ஆரோக்கியமான கொழுப்புகள், ஒமேகா த்ரீ போன்றவை எரிச்சலை குறைக்கவும் உங்களுடைய இதய ஆரோக்கியத்தை மேம்படுத்தவும் வந்து உதவும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ வந்து கொட்டைகள் அப்படின்னா வந்து நான் சொன்ன மாதிரி பாதாம் பருப்பு, அதுக்கப்புறம் முந்திரி, உலர் திராட்சை, பிஸ்தா, பூசணை விதைகள், சியா விதைகள், சப்ஜா விதைகள், இது மாதிரி எல்லா கொட்டை வகைகளும் அவ்வளோ நல்லது. உங்களுக்கு வந்து எது கிடைக்குது, எது வந்து ஆரோக்கியமானது அப்படின்னு பார்த்து நீங்கள் எடுத்துக்கலாம். அடுத்த விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா முழு தானிய ரொட்டி. ரொட்டி போன்ற முழு தானியங்கள் அவற்றில் கார்போஹைட்ரேட்டுகளுக்கு நன்றி செலுத்தும் ஆற்றலை வந்து பார்த்திங்கன்னா நிலையான ஆதாரத்தை வழங்குது. அவற்றில் நார்ச்சத்து உள்ளது. இது செரிமானத்தை எளிதாக்குகிறது மற்றும் திருப்தி உணர்வை தருது. இதில் வந்து பார்த்திங்கன்னா வந்து இரும்பு மற்றும் வைட்டமின் பி போன்ற முக்கிய தாதுக்களால் செறிவூட்டப்பட்டு முழு தானியங்கள் வந்து பொதுவாக ஆரோக்கியத்தையும் வலிமையும் வந்து மேம்படுத்துகிறது. அவை சமச்சீரான உணவில் வந்து முக்கிய பகுதியாகவும் வந்து இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ வந்து முடிஞ்ச வரைக்கும் இந்த மாதிரியான சிறுதானியங்கள், அதாவது கேழ்வரகு, கம்பு, சோளம், இது மாதிரி செய்யப்பட்ட உணவுகளை நம்ம வந்து தொடர்ந்து தேடி தேடி வந்து எடுத்துக்கிறது அவ்வளோ நல்லது அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்த விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா தேன். தேன் ஒரு இயற்கையான இனிப்பாகும் அப்படின்னு சொல்கிறாங்க. இது உங்களுடைய உடல் சரியாக வந்து பயன்படுத்தக்கூடிய எளிய சர்க்கரைகளால் நிறைந்திருப்பதனால இது உங்களுக்கு ஒரு குறுகிய ஆற்றலை வழங்குகிறது. ஆனால் வழக்கமாக வந்து சர்க்கரை போ போல கிடையாது. தேனில் வந்து சிறிய அளவிலான ஊட்டச்சத்துக்கள், தாதுக்கள் மற்றும் ஆக்சிஜனேற்றங்கள் உள்ளது. இது மிகவும் ஆரோக்கியமானது. தயிர் அல்லது முழு கோதுமை வந்து பார்த்திங்கன்னா போன்ற உணவுகளுடன் தேனை சேர்த்து சர்க்கரை உறிஞ்சுதலை வந்து மெதுவாக்கக்கூடிய ஒன்று அப்படின்றாங்க. நீடித்த ஆற்றல் வெளியீட்டை வழங்குது மற்றும் ஒட்டுமொத்த உயிர் சத்துக்கும் வந்து நல்லது அப்படின்றாங்க. அடுத்த விஷயம் கிரீன் டீ. கிரீன் டீயில் ஆன்டி ஆக்சிடென்ட்கள் உள்ளன. அவை எங்களுடைய மனதை வந்து உயர் மட்டத்திற்கு அடைய உதவுது, கொழுப்பை குறைக்க உதவுகிறது மற்றும் சில நோய்களுடைய அபாயத்தை குறைக்கிறது. கிரீன் டீயில் வந்து கார்பின் உள்ளது. ஆனால் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரியான அதாவது அமிலங்கள்லாம் வந்து காணப்படுறதில்லை அப்படின்னு சொல்கிறாங்க. எனவே இது உங்களுடைய உடலுக்கு வந்து ரொம்ப கூடுதல் ஆரோக்கியத்தை வந்து கொண்டிருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. இது வந்து ஹைட்ரேட் மற்றும் உங்களுடைய வளர்சிதை மாற்றத்தை விரிவுபடுத்த உதவுகிறது. தேன் ஒரு வந்து பார்த்திங்கன்னா இயற்கையான இனிப்பு அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ வந்து அதையும் நம்ம அப்பப்போ வந்து எடுத்துக்கலாம். ஸோ அடுத்த விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வெறும் வயிற்றில் வந்து பழம் சிறந்தது. வெறும் வயிற்றில் உண்ணக்கூடிய பழங்கள்லாம் வந்து ரொம்ப நல்லது அப்படின்றாங்க. காலை வெறும் வயிற்றில் வந்து வாழைப்பழங்களை சாப்பிட்லாம். வாழைப்பழங்கள் வந்து பார்த்திங்கன்னா ஒரு சிறந்த தேர்வு அப்படின்னே சொல்கிறாங்க. ஸோ வாழைப்பழத்தில் உள்ள இயற்கையான சர்க்கரைகள் நமக்கு குறுகிய கால ஆற்றலை தருது. அதே நேரத்தில் அவற்றில் உள்ள நார் சத்து நமது செரிமான அமைப்பை ஆரோக்கியமாக வைத்திருக்க உதவுது. இந்த மொத்த ஊட்டச்சத்துக்களும் காலை நம்மளுடைய உடலில் முதல் உறுப்புகளை வந்து நிறைப்பதற்கு ரொம்ப தேவையான விஷயம் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நிறைய பழங்கள், பப்பாளி பழம் இது மாதிரிலாம் நல்லது. காலை உணவுக்கான சில சிறந்த உணவுகள் மற்றும் பழங்களை பற்றி வந்து பார்த்திங்கன்னா நம்ம பார்த்த பிறகு அதை கண்டிப்பாக நம்ம எடுத்துக்கிறது ரொம்ப அவசியம். காலையில் புரோட்டீன் நிறைந்த பொருட்களை சாப்பிட்றது நன்மை பயக்கும். ஏன் அப்படின்னா இது வந்து உங்களை முழுதாக உணர உதவுது மற்றும் காலையின் பிற்பகுதியில் அதிகமாக சாப்பிட்றதை தடுக்குது. புரோட்டீன் நிறைந்த காலை உணவுகள் வந்து பசி ஹார்மோன் அளவை குறைக்கும் மற்றும் நாள் முழுவதும் ஒட்டுமொத்த கலோரி நுகர்வு வந்து குறைக்கும். இது வந்து பார்த்திங்கன்னா அறிவியல உண்மை அப்படின்னே சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் வந்து ஆரோக்கியமான கொழுப்புகள், அதாவது உங்களுடைய காலை உணவில் ஆரோக்கியமான கொழுப்புகளை சேர்ப்பது ரத்தத்தில் உள்ள சர்க்கரையின் அளவை வந்து உறுதிப்படுத்தவும் நீண்ட கால ஆற்றலை வழங்கவும் வந்து உதவுது. ஆரோக்கியமான கொழுப்புகள் நிறைந்த காலை உணவை உட்கொள்வது முழுமை உணர்வை வந்து அதிகரிக்கிறது. அடுத்த உணவில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம கலோரி நுகர்வு குறைக்கிறது. மேலும் வந்து பார்த்திங்கன்னா குறைந்த அடர்த்தி கொண்ட கொழுப்பு நிறைந்த உணவுகளாக வந்து எடுத்துக்கணும். காலையில் சிக்கலான கார்போஹைட்ரேட்டுகளை தேர்ந்தெடுப்பது வழக்கமான வந்து பார்த்திங்கன்னா பிரச்சனைகளை ஏற்படுத்தும். அதனால் இது மாதிரியெல்லாம் எடுத்துக்கிறத வந்து விட்டுருங்க. உங்களுடைய காலை உணவில் பழங்கள் மற்றும் காய்கறிகளை எடுத்துக்கொள்வது வழக்கமாக வந்து நம்ம வச்சுக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ வந்து அதிகப்படியான நார் சத்து கொண்ட பொருட்களும் சாப்பிட்றது நல்லது. ஸோ மக்களே, ஆரோக்கியம் நிறைந்த உணவுகள் என்னென்ன, இதெல்லாம் காலையில் நம்ம வந்து வெறும் வயிற்றில் எடுத்துக்கணும் அப்படின்ற சில விஷயங்களை பார்த்தோம். ஸோ வந்து கண்டினியூஸாக நீங்களும் எடுத்துக்க பாருங்கள், ஆரோக்கியமாக இருங்க. இது போன்ற தகவல்கள், பதிவுகள், ஆரோக்கியமான விஷயங்கள் நீங்களும் பார்க்கணும் கேட்கணும் அப்படின்னா நீங்கள் பண்ண வேண்டிய ஒரு விஷயம் நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.